வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் மீண்டும் சூடு பிடிக்கும் இராமஜெயம் கொலை வழக்கு அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் எத்தனையோ காவல்துறை உயர் அதிகாரிகள் திறமசாலிகள் இருக்கும்போது டிஐஜி வருண்குமார் கிட்ட ராமஜெயத்தோட கொலை வழக்கை புலனாய்வு செய்ய சொல்லி ஒப்படைச்சிருக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேக கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். பொதுவாகவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, டிஐஜி வருண்குமார் திமுகவோட அல்லக்க, உதயநிதிக்கு கால் கழுவி விடுறவர், உதயநிதிக்கு சொம்பு அடிக்கிறவர். அப்படி இருக்கும்போது இந்த கொலை வழக்கை என்ன காரணத்திற்காக டிஐஜி வருண்குமார் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி அமைத்த புதிதில் ராமஜெயத்தோட கொலை வழக்கை பற்றி துப்பு கொடுக்குறவங்களுக்கு பத்து லட்சம் பரிசு கொடுக்கப்படும், ஐம்பது லட்சம் பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக விசாரணை எல்லாம் பண்ணாங்க. அதோட கிடப்பில் போட்டாங்க. இப்போ திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குது. இந்த நேரத்தில் என்ன காரணத்திற்காக திமுக அல்லக்கையான டிஐஜி வருண்குமாரிடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, பொதுவாகவே இந்த திக திமுக அப்புறம் இந்த ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த திருச்சி வேலுச்சாமி, இந்த திருச்சி வேலுச்சாமி வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ்காரரு. இவங்களோட வேலையே திருச்சி வேலுச்சாமி இந்த கொலையை பண்ணார் நான் சொல்ல வரல. ஆனால் பொதுவாகவே திருச்சி வேலுச்சாமியோட வேலையை எப்படின்னா, உண்மையிலேயே கொலை செய்தது யாராகவோ இருக்கும். இவர் என்ன பண்ணுவார்னா, மீடியாவில் உட்காந்துட்டு அந்த கொலை வழக்கை கொலை வழக்கை தவறான தகவல்கள் கொடுத்து திசை திருப்புறது தான் திருச்சி வேலுச்சாமியோட வேலையாக இருக்கும். அதே போல் திக திமுகவோட வேலை எப்படின்னா, இவங்களே ஒருத்தனை கொலை பண்ணுவாங்க. ஆனால் பழியை தூக்கி யாராவது ஒரு பாப்புலரான பிராமணர் மேலே போட்டுருவாங்க. திருப்பியே சொல்கிறேன், திக திமுகவோட வேலையே இவனுங்களே கொலை பண்ணுவானுங்க. யாராவது ஒரு பிரபலத்தை இவனுங்களே கொலை பண்ணுவானுங்க. கொலை பண்ணிவிட்டு அந்த கொலைப்பழியை தூக்கி உடனடியாக இவங்க கையில் நிறைய மீடியா இருக்கிறதுனால வதந்தி பரப்பதில் இவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட் இல்லையா, யாராவது ஒரு பாப்புலரான பிராமணர் தலையில் போட்டுருவாங்க. அப்படித்தான் ராமஜெயத்தை கொலை பண்ணது ஜெயலலிதாவும் சசிகலாவும் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி அவங்க மேலே போட்டாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா சத்தியமாக அடித்து சொல்கிறேன், ராமஜெயத்தை ஜெயலலிதாவோ அல்லது சசிகலாவோ கொலை பண்ணவே இல்லை. ஒருவேளை டிஐஜி வருண்குமார் சசிகலா தான் ஆளை வச்சு இந்த கொலை பண்ணாங்க அப்படின்னா நான் சத்தியமாக ஒத்துக்கவே மாட்டேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக ஆட்சி இழக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அடிக்கடி கரண்ட்டு போச்சு. அப்போ மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தது யார் அப்படின்னா ஆற்காடு வீராசாமி. ராமஜெயம் பல நாடுகளில் நிலக்கரி சுரங்கத்தை வந்து குத்தகைக்கு எடுத்து எடுத்துருந்துருக்கார். பொதுவாகவே பாருங்களேன், இந்த கோனாருக்கோ முதலியாருக்கோ அல்லது புள்ளமாருக்கோ இந்த குவாரி குத்தகைக்கு கிடைக்காது. ஆனால் நாயுடுவுக்கோ அல்லது ரெட்டியாருக்கோ தான் இந்த குவாரி குத்தகைக்கு கிடைக்கும். இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. திருப்பியே சொல்கிறேன், கோனாறு, புள்ளமாறு, முதலியார், நாடாறு இவங்களுக்கெல்லாம் குவாரி குத்தகைக்கு கிடைக்கிறது இல்லை. பொதுவாகவே இந்த மாதிரியான குத்தகையை யார் எடுக்கிறதுனா நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் தான் இந்த மாதிரி தொழிலை வந்து குத்தகைக்கு எடுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ராமஜெயம் கனடாவிலேயே எங்கேன்னு சரியாக எனக்கு தெரியல, ஆனால் பல நாடுகளில் வந்து அவர் நிலக்கரி சுரங்கத்தை குத்தகைக்கு எடுத்துட்டுருக்கார். அப்போ அந்த பீரியடில் திமுக தான் ஆட்சியில் இருந்தது. மின்சாரத்துறை அமைச்சராக அப்போ யார் இருந்தது அப்படின்னா இதே தெலுங்கு மொழியை பேசக்கூடிய ஆற்காடு வீராசாமி. அவர் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் தான் வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மு க அழகிரி பண்ண ரவுடிசத்தாலையும் கருணாநிதிக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு, திமுக ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு, திமுக ஆட்சிக்கு சங்கு ஊதுனாங்க. அதிமுக தான் ஆட்சி அமைத்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் கே என் நேருவை விட அதிகமாக ஆட்டம் போட்டது யார் அப்படின்னா ராமஜெயம், கே என் ராமஜெயம். இந்த கே என் ராமஜெயத்தோட பர்சனல் கேரக்டர் எப்படி அப்படின்னா, புருஷன் பக்கத்தில் இருக்கும்போதே புருஷனை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே அவனுடைய மனைவியோட இவர் தவறான உறவில் இருப்பாராம். எவ்வளோ பெரிய ஒரு கொடூரம், எவ்வளோ பெரிய ஒரு கொடுமைன்னு சொல்லி பாருங்களேன். அப்போ இந்த மாதிரியான ஒரு நபரை கொலை செய்தது தப்பே கிடையாது. தயவு செய்து ராமஜெயத்தோட கொலை குற்றவாளியை, உண்மையான கொலை குற்றவாளியை கண்டுபிடிச்சா கூட அந்த உண்மையான கொலை குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பதற்கு என்னை போன்ற பொதுமக்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா கொன்னது வந்து ஒரு நல்லவனை இல்லை, ஒரு நரகாசுரனை தானே கொன்றிருக்காங்க. ஒரு தப்பு பண்ண, அதுவும் புருஷனுக்கு நேரே பொண்டாட்டி ஆட்டையை போடுறவனை தானே கொன்றிருக்காங்க. அதனால தான் ராமஜெயத்தோட மர்ம உறுப்பை துண்டித்து ராமஜெயத்தோட வாயில் வச்சுட்டாங்க.
இவர் இந்த கூடைப்பந்து அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து தலைவராக இருந்தார். யார்? ராம ராமஜெயம். ராமஜெயத்துக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அப்போ இந்த கூடைப்பந்து விளையாட்டு இளம் வீராங்கனைகள்லாம் வருவாங்க பார்த்தீங்களா, அந்த இளம் வீராங்கனைகள்கிட்டயும் இவர் வந்து தப்பாக நடந்துப்பாராம். இவரை பற்றி பேசுறதா இருந்தால் இவர்னே சொல்லக்கூடாது, இவனை பற்றி பேசுறதா இருந்தால் ரொம்ப கேவலமான தகவல்கள்லாம் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ரீதியில் பார்க்கும்போது கே என் நேருவின் தம்பியான ராமஜெயத்தோட உண்மையான கொலை குற்றவாளியை டிஐஜி வருண்குமார் கண்டுபிடித்தாலும் நாங்கள் அவனுக்கு பாராட்டு தான் தெரிவிப்போமே தவிர அந்த கொலை குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். ஏன் அப்படின்னா புருஷனுக்கு நிறைய பொண்டாட்டி ஆட்டை போடுறது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம்னு சொல்லிட்டு என்னை போன்ற பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த கொலை குற்றவாளிக்கு தான் நாங்கள்லாம் ஆதரவு கொடுப்போம். சரி, இன்னொரு கண்ணோட்டத்துலையும் என்னால் யோசிக்க முடியுது. பொதுவாகவே கே என் நேரு ஸ்டாலினோட ஆதரவாளர், திருச்சி சிவா மு க அழகிரியோட ஆதரவாளர். திருச்சி சிவா வந்து பார்க்கறதுக்கு ஒரு சாத்வீகமான நபராக இருந்தாலும் சாஃப்ட் நேச்சராக இருந்தாலும் வ ரவுடி வரிச்சூர் செல்வத்தோட நெருங்கிய நட்புறவில் இருக்கிறவர் தான் இந்த திருச்சி சிவா. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கு நாற்பது வருஷம் பழக்கமாக. திருச்சி சிவா, திருச்சி சூர்யா இந்த ரெண்டு பேரையுமே ராமஜெயம் கொலை வழக்கில் விசாரிக்கணும். இன்னொரு முக்கியமான தகவலையும் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருச்சியில், அநேகமாக திருச்சி மேற்கு தொகுதின்னு நினைக்கிறேன், திருச்சியில் கே என் நேருவை யார் தோற்கடிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அதிமுக தரப்பில் மரியம் பிச்சை எம்எல்ஏவா அந்த எலெக்ஷனில் தோற்கடிச்சிருக்காரு. சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக்கிறதுக்காக இவர் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது விபத்து ஏற்பட்டு இறந்து போயிடுறாரு. மரியம் பிச்சை அதிமுக சார்பில் கே என் நேருவுக்கு எதிராக போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காரு. அன்னைக்கு பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கு, அதாவது சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கு விபத்து ஏற்பட்டு இறந்துடுறாரு. அவருடைய இறப்புக்கு உடனடியாக துக்க விசாரிப்புக்கு யார் ஓடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா. அப்போ சந்தேகம் வருதா இல்லையா? அதே போல் இந்த வாக்கிங் மர்டர், இந்த வாக்கிங் மர்டர் பண்ணுறதுல மு க அழகிரிக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கலாம். ஆலடி அருணா, தா கிருட்டிணன், இன்னும் நிறைய பேரை சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது ஒருவேளை திருச்சி சிவா மற்றும் வரிச்சூர் செல்வம், மு க அழகிரி இவங்களே ஆளுங்களை ரெடி பண்ணி கூட கொலை பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது.
ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு வந்து கனடாவில் போய் செட்டில் ஆகும்போது ராமஜெயமும் பின்னாடியே போயிட்டு லேடிஸ் விஷயத்தில் ரொம்ப வீக்கான நபர் அப்படின்றதுனால அந்த பெண் திருமணமாகி கணவரோடு போயிருந்தும் ராமஜெயம் பின்னாடியே போனார் கனடாவுக்கு அப்படின்ற ஒரு தகவலும் அடிபடுது. அதில் வந்து கடுப்பாகி ராமஜெயத்தை கொலை பண்ணிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ராமஜெயம் பெண்கள் விஷயத்தில் பலவீனமானவர், புருஷனுக்கு நிறைய பொண்டாட்டி ஆட்டை போடுறவர்ன்றதுனால தான் அவருடைய வாயில் வந்து மர்மஸ்தானத்தை அறுத்து வாயில் திணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ரீதியில் பார்க்கும்போது இந்த கனடாவுக்கு ஒரு பொண்ணு போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா திருமணமாகி, அந்த பெண்ணினுடைய தரப்பில் ராமஜெயத்தை வந்து கொலை செய்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதே போல் கடைசியாக ராமஜெயத்தை கொலை பண்ணிவிட்டு ராமஜெயத்தோட ஃபோனில் இருந்து கே என் நேரு இருக்காரா, கே என் நேருவோட நம்பர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் பேசுனதாகவும் சொல்கிறாங்க. இலங்கை பாஷையில் பேசுனதாக சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இலங்கை பாஷையில் பேசுனதாக சொல்கிறாங்க. பொதுவாகவே கனடாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு எது அப்படின்னா அது கனடா தான். அப்படி பார்க்கும்போது ராமஜெயத்தோட ஃபோனில் இருந்து இலங்கை தமிழில் ராமஜெயத்தோட வீட்டில் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுனது ஒரு இலங்கை நபர் தான், அந்த மொழியில் தான் பேசுனதாக அவங்க சொல்கிறாங்க. அதனால் பெண் பித்தரான ராமஜெயத்தை கொலை பண்ணது யாராக இருந்தாலும் அவர் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. ஏன்னா ராமஜெயம் உயிரோடு இருந்தார் அப்படின்னா நிறைய பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருந்திருக்கும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ராமஜெயத்தை கொலை பண்ணது தப்பே கிடையாது, நூற்றுக்கு நூறு சரியான விஷயம். இந்த மாதிரி நான் நேரடியாக வெளிப்படையாக பேசுகிறதுக்காக என் மேலே நடவடிக்கை எடுத்தாலும் அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். ஆனால் உண்மையான கொலை குற்றவாளியை விட்டுட்டு வழக்கம் போல் செல்வி ஜெயலலிதா மேலேயோ, ஏன்னா ஜெயலலிதா வந்து பிராமண ப பிராமண பெண்மணி அப்படின்றதுனாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படின்றதுனாலையும் டிஐஜி வருண்குமார் அப்படின்ற உதயநிதியோட சொம்பு அடிவருடி உதயநிதிக்கு கால் கழுவி விடுற டிஐஜி வருண்குமார் யாரோ ஒரு பொய்யான ஒரு குற்றவாளியை பிடிச்சிட்டு வந்து இவன் தான் வந்து சசிகலாவோட தூண்டுதலின் பேரில் ராமஜெயத்தை கொலை பண்ணுது அப்படின்னு சொன்னால் நான் ஒத்துக்கவே மாட்டேன். நன்றி, வணக்கம்.